Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மலையக மக்களின் பாரம்பரிய பழக்க வழக்கங்களும் சூழல் பாதுகாப்பும். எழுதி வாசிப்பவர் அருள்கார்க்கி. இலங்கையின் மலையக பகுதிகளில் வாழும் மலையக தமிழ் மக்களோடு அவர்தம் கலாசார, சமூக மற்றும் ஆன்மீக அம்சங்கள் பின்னி பிணைந்துள்ளன. இந்த பழக்க வழக்கங்கள் இயற்கையுடனான அவர்களின் ஆழமான தொடர்பை பிரதிபலிக்கின்றன. மேலும் சூழல் பாதுகாப்பில் இவை மறைமுகமாகவும் நேரடியாகவும் பங்களிப்பு செய்கின்றன. மலையக மக்களின் முக்கிய பாரம்பரிய பழக்க வழக்கங்களையும் அவை சூழல் பாதுகாப்புடன் எவ்வாறு தொடர்புடையவை என்பதையும் இக்கட்டுரையில் சுருக்கமாக பார்க்கலாம். மதம் மற்றும் வழிபாடு. கோயில் வழிபாடு மற்றும் திருவிழாக்கள் என்பன மலையக மக்களின் அன்றாட வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவையாக காணப்படுகின்றன. காலனித்துவ ஆட்சி காலத்தில் தமிழகத்திலிருந்து இடம்பெயர்ந்த காலம் தொட்டு மலையக மக்கள் தமக்கான பிரத்யேகமான வழிபாட்டு முறைகளையும் மத நடைமுறைகளையும் பின்பற்றுகின்றனர். மலையக மக்கள் மாரியம்மன், காளி மற்றும் முருகன் போன்ற தெய்வங்களை வணங்குவதற்கு சிறிய கோயில்களை பெருந்தோட்ட பகுதிகளில் அமைத்துள்ளனர். குறிப்பாக கிராமிய வழிபாட்டுடன் தொடர்புடைய சிறுதெய்வ வழிபாட்டுக்கான அம்சங்கள் இயற்கையுடன் பின்னி பிணைந்தவையாக காணப்படுகின்றன. இந்த வழிபாடுகளில் இயற்கையுடன் தொடர்புடைய பல பழக்க வழக்கங்கள் உள்ளன. எடுத்துக்காட்டாக மரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, வேப்ப மரம், ஆலமரம் போன்ற, மற்றும் நீர்நிலைகளை புனிதமாக கருதுதல் என்பவற்றை கூறலாம். குறிப்பாக வருடத்தின் ஆரம்பத்தின் போதும் மாத தொடக்கத்தின் போதும் தேயிலை மலைகளில் காணப்படும் சிறுதெய்வ வணக்க ஸ்தலங்களில் பூஜை செய்வதனை இவர்கள் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அதேபோல கவ்வாத்து சாமி கும்பிடுதல் என்ற பண்பாடும் காணப்படுகின்றது. இது தேயிலை செடிகளை கவ்வாத்து செய்யும் முன் இயற்கையை வழிபடுவது, அதே போன்று இயற்கையிலிருந்து பாதுகாப்பு பெறுவது போன்ற நோக்கங்களை அடிப்படையாக கொண்டது. நீர்நிலைகளை பாதுகாப்பதையும் அதே போன்று நீர்நிலைகளை புனிதமாக கருதுவதையும் இங்கு குறிப்பிட முடியும். மலையக மக்களின் பண்டிகைகளை எடுத்துக்கொண்டால் அவையும் இயற்கையோடு இயற்கையை பாடும் விதமாகவும் இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் அமைந்திருப்பதை காண முடியும். எடுத்துக்காட்டாக தைப்பொங்கல் பண்டிகையை எடுத்துக்கொண்டால் அது சூரியனுக்கும் சாத்தியமான இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் முகமான ஒரு பண்டிகை ஆகும். அதே போன்று ஆடித்திருவிழா பெருந்தோட்டங்களில் இன்றும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இது வறட்சி காலமான செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் பெருந்தோட்டங்களில் கொண்டாடப்படும் ஒரு திருவிழாவாகும். இது மழை வேண்டி இயற்கையை வழிபடும் ஒரு நடைமுறையாகும். அதேபோல் பயிர்ச்செய்கையை மையப்படுத்தி சாத்தியமான காலநிலையை வேண்டி பல வழிபாடுகளும் மலையக பகுதிகளில் பின்பற்றப்படுகின்றன.
இன்று சர்வதேச பேசுபொருளாகியுள்ள புவி வெப்பமாதல், காலநிலை மாற்றம், வறட்சி போன்ற காலநிலை பாதிப்புகளை தணிப்பதற்கு பாரம்பரிய அறிவினை பயன்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு சூழலை உருவாக்குவதனை குறித்து நிற்கின்றது. இலங்கை மட்டுமன்றி பல்வேறு நாடுகளில் வாழும் பழங்குடியின மக்கள் பாரம்பரிய சூழல் சார்ந்த அறிவை காலநிலை மாற்ற பாதிப்புகளை தணிப்பதற்கும் காலநிலை தாக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கும் இதனை எவ்வாறு பயன்படுத்தலாம் போன்ற உரையாடல்கள் சர்வதேச மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் மலையக மக்களின் பாரம்பரிய சூழல்சார் அறிவினை நாம் இவ்விடத்தில் காலநிலை பாதிப்புகளுடன் தொடர்புபடுத்தி ஆய்வு செய்ய முடியும். நாட்டார் கலைகள். மலையக மக்கள் தமக்கே உரிய பிரத்யேகமான நாட்டார் வழக்குகளை கொண்டவர்கள். இந்த வகையில் மலையக மக்களின் நாட்டார் பாடல்களும் நாட்டார் வழக்கியலும் பிரதானமாக இயற்கையை மையமாக கொண்ட கருப்பொருள்களை உள்ளடக்கியவை. மலை, காடுகள், விவசாயம் போன்ற பாடுபொருட்களை மையப்படுத்தி மலையக மக்களின் நாட்டார் வழக்கு காணப்படுகின்றது. பொதுவாகவே நாட்டார் வழக்கு என்பது இயற்கையை போற்றி பாடுவதாகவும் மனித வாழ்க்கையையும் இயற்கையையும் இணைப்பதாகவும் காணப்படும். அந்த வகையில் மலையக மக்களின் நாட்டார் வழக்கிலும் சுற்றுச்சூழலை மையப்படுத்திய ஒரு வாழ்வியல் கோட்பாட்டை வலியுறுத்துவதாக காணப்படுகின்றது. கூத்து மற்றும் பறை இசை இவை இயற்கையுடன் தொடர்புகளை பிரதிபலிக்கின்றன. பாடல்களையும் கதைகளையும் உள்ளடக்கியவை. எடுத்துக்காட்டாக மலை, காடு மற்றும் விவசாயம் பற்றிய பாடல்கள் இயற்கையை மையமாக கொண்டவை. தேயிலை தோட்டங்களில் பணியாற்றும் போது பாடப்படும் பாடல்கள் இயற்கையின் அழகையும் அதன் முக்கியத்துவத்தையும் போற்றுகின்றன. விவசாயம் மற்றும் உயிரியல் பன்முகத்தன்மை. மலையக மக்கள் இயற்கை விவசாயம் சார்ந்த பயிர்ச்செய்கை முறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். பெருந்தோட்ட பயிர்ச்செய்கை போலவே ஏனைய விவசாய பயிர்ச்செய்கைகளிலும் மலையக மக்கள் பாரம்பரிய அறிவினை பயன்படுத்துகின்றார்கள். இது சூழலுக்கு உகந்த விவசாய நடைமுறை ஆகும். சமீப காலத்தில் அதிகளவான பயன்பாட்டுக்கு வந்த இரசாயன உரப்பாவனையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதான ஒரு பாரம்பரிய இயற்கை விவசாய முறையை மலையக மக்கள் இன்றும் பின்பற்றுகின்றனர். பெருந்தோட்டங்களில் இலகுவாக கிடைக்கும் மாட்டு சாணம், இயற்கை பசலைகள் என்பவற்றை பயன்படுத்தி வீட்டுத் தோட்டங்களை அவர்கள் பராமரிக்கின்றார்கள். இது சூழலுக்கு உகந்த ஒரு முறையாகவும் இரசாயன பாவனையை மட்டுப்படுத்தும் ஒரு மாற்று நடைமுறையாகவும் காணப்படுகின்றது. வர்த்தக ரீதியான உணவு பயிர்ச்செய்கை இன்று எதிர்நோக்கியுள்ள மிகப்பெரிய சவால் இந்த இரசாயன பாவனை ஆகும். மண்ணின் இயற்கை தன்மை அற்றுப்போதல், நீர்நிலைகள் மாசடைதல் மற்றும் பல்வேறு நோய் தாக்கங்களுக்கு காரணமாகியுள்ள இந்த இரசாயன உரப்பாவனை இன்று ஒரு பாரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. அதிலிருந்து விடுபடுவதற்கும் இயற்கை விவசாயத்தை மேம்படுத்துவதற்கும் மலையக மக்களின் பாரம்பரிய விவசாய அறிவானது ஒரு தீர்வாக காணப்படுகின்றது. பெருந்தோட்ட பிரதேசங்களில் வீட்டுத் தோட்டங்களை அமைக்கும் போது பல்பயிரிடல் நடைமுறை பின்பற்றப்படுகின்றது. குறிப்பாக வீட்டுத் தோட்டங்களினை தேயிலை பெருந்தோட்டங்களை மையப்படுத்தி அமைக்கும் போது காய்கறிகள், மூலிகைகள் மற்றும் அன்றாட மனித பாவனைக்கு தேவையான பயிர்களை ஒரே இடத்தில் பயிரிடுவதால் உயிரியல் பன்முகத்தன்மை பேணப்படுகின்றது. இயற்கையான முறையில் பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் பூச்சிகளையும் விலங்குகளையும் கட்டுப்படுத்துவதற்கு இயற்கையிலேயே காணக்கூடிய சில மூலிகைகளையும் தாவரங்களையும் பயன்படுத்துவதனை கூறலாம். இது சூழல் சமநிலையை பேணுவதோடு இயற்கை சூழலின் உயிரியல் பன்முகத்தன்மையை பாதுகாப்பதாகவும் காணப்படுகின்றது. மேலும் மரபு ரீதியான விவசாய நடைமுறைகளை பின்பற்றுவதால் சூழலுக்கு பாதிப்பான பதார்த்தங்கள் சூழலிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. பெரும்பாலும் பெருந்தோட்ட பிரதேசங்களில் அரசாங்கத்தின் கழிவு முகாமைத்துவ நடைமுறை செயற்படுத்தப்படாத காரணத்தினால் மக்கள் தாமாகவே கழிவு முகாமைத்துவத்தை விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அறிவினையும் அனுபவங்களையும் கொண்டிருக்கின்றார்கள். இது நிலைபேறான சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஒரு அவசியமான நடைமுறை ஆகும். மலையக மக்களின் பாரம்பரிய வாழ்க்கை முறை எளிமையானது மற்றும் இயற்கை வளங்களை குறைவாக பயன்படுத்துவதனை அடிப்படையாக கொண்டது. எடுத்துக்காட்டாக, உணவு தயாரிப்பில் உள்ளூர் மற்றும் மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவது கழிவுகளை குறைக்கின்றது. உணவு மற்றும் வாழ்க்கை முறை. மலையக மக்களின் உணவு மரபு இயற்கையை அடிப்படையாக கொண்டது. உள்ளூர் பொருட்களை பயன்படுத்தி உணவுகளை தயாரிப்பது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக உள்ளது. அதே போல மலையக மக்கள் சூழலிலிருந்து கிடைக்கும் உணவுகளை பிரதான உணவுகளாக அன்றாடம் பயன்படுத்துகின்றார்கள். காய்கறிகள், மூலிகைகள், அதே போன்று தேநீர் போன்றவை இயற்கையிலிருந்து இலகுவாக கிடைக்கக்கூடிய மற்றும் குறைவான பொருட்செலவில் நுகரக்கூடிய விடயங்கள் ஆகும். எனவே மலையக மக்களின் வாழ்க்கை முறையானது சூழலை மையப்படுத்தியதாகவும் தமது அன்றாட வாழ்வுக்கு தேவையான சூழலை நிலைபேறாக பயன்படுத்துவதாகவும் காணப்படுகின்றது. தமது அன்றாட தேவைகள் சூழலிலிருந்து பூர்த்தி செய்யப்படுவதால் அந்த சூழலை பராமரிக்கும் அதே போன்று பாதுகாக்கும் நடைமுறைகளையும் மலையக மக்கள் தொடர்ச்சியாக பின்பற்றுகின்றனர். மேலும் பாரம்பரிய மூலிகை மருத்துவ முறைகள், இயற்கையில் கிடைக்கும் மூலிகைகளை பயன்படுத்தி நோய்களை குணப்படுத்துவதிலும் இவர்களது அனுபவமும் அறிவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒன்றிணைந்த வாழ்க்கை முறை.
மலையக மக்களின் வாழ்விடங்கள் ஒரு ஒன்றிணைந்த வாழ்க்கைக்கான சாத்தியப்பாடுகளை கொண்டுள்ளது. தோட்டங்களை மையப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ள தோட்டப் பிரிவுகள் என்பன இம்மக்களின் ஒருங்கிணைந்த வாழ்க்கைக்கான ஒரு வசதியளிப்பை செய்கின்றது. சமூக அபிவிருத்தியில் கூட்டுறவும் பரஸ்பர பங்களிப்பும் அவசியம். மலையக மக்களின் வாழ்க்கை நடைமுறைகளில் இவற்றை நேர்மறையாக பின்பற்றுவதன் மூலம் சமூக அபிவிருத்தியை நோக்கி நகரக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. இதற்கு அடிப்படையாக சுற்றுச்சூழல் விளங்குகின்றது. அவர்கள் வாழும் பிரதேசம், அங்கு காணப்படக்கூடிய இயற்கை வளங்கள், நீர், நிலம் என்பவை மலையக சமூகத்தின் ஒருங்கிணைந்த அபிவிருத்திக்கு அடித்தளமாக காணப்படுகின்றது. குறைவான பொருட்செலவில் இயற்கையில் காணப்படக்கூடிய வளங்களை நுகர்வதற்கும் அதனை பேணுவதற்கும் தேவையான அனுபவமும் அம்மக்களுக்கு இருப்பது சிறப்பம்சமாகும். நகர்ப்புறங்களில் காணப்படக்கூடிய நுகர்வு கலாசாரம், அதிகரித்த வாழ்க்கை செலவீனங்கள் என்பவற்றை ஓரளவு தணிக்கக்கூடிய வகையில் பெருந்தோட்டங்களில் இயற்கை வளங்கள் காணப்படுகின்றன. அவற்றை நிலைபேறான முறையில் பயன்படுத்துவது எதிர்காலத்துக்கு அவசியமான ஒன்றாகும். சவால்கள் மற்றும் நவீன மாற்றங்கள். சமகாலத்தில் மலையக பெருந்தோட்ட பிரதேசங்கள் பலவற்றில் சுற்றுச்சூழல் சால் சவால்கள் எழுந்துள்ளன. இவை சமூக ரீதியான சவால்களாகவும் மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் வகையிலும் அடையாளம் காணப்படுகின்றன. குறிப்பாக இன்று தேயிலை பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தக்கூடிய இரசாயன உரப்பாவனை, இரசாயன பூச்சிக்கொல்லிகளின் பாவனை என்பன ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளது. அதேபோல விவசாய பயிர்ச்செய்கைக்கு இன்று ரசாயனம் சார்ந்த பாவனைகள் அதிகரித்துள்ளன. இவை சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கும் அதே சமயம் சுற்றுச்சூழலுக்கும் ஒரு பாரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. இது உயிரியல் பன்முகத்தன்மையை பாதிக்கும் அதேவேளை சூழல் சமநிலைக்கு இந்த ரசாயன பாவனையானது ஒரு பாரிய சவாலாக விளங்குகின்றது. நவீனமயமாக்கம் எனும் பெயரில் பெருந்தோட்ட கம்பெனிகளால் நடைமுறைப்படுத்தப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் பொது சொத்தான சூழலை பாதிப்பதோடு அந்த சூழலில் தங்கி வாழக்கூடிய மக்களின் வாழ்வாதாரத்தையும் சுகாதாரத்தையும் நேரடியாக பாதிக்கின்றது. இந்நிலை தொடரும் பட்சத்தில் மலையகத்தில் காணப்படக்கூடிய இயற்கை வளங்கள், நீர்நிலைகள் மற்றும் நிலப்பிரதேசங்கள் என்பன பாவனைக்கு ஒத்துவராத தன்மையை அடைவதோடு நாட்டின் சுற்றுச்சூழலுக்கும் பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் பெருந்தோட்டங்களை அண்டிய பிரதேசங்களில் இடம்பெறும் காடழிப்பு நிலச்சரிவுக்கு பிரதான காரணமாகவும் அதே போன்று நீர்நிலைகள் இல்லாமல் போவதற்கான ஒரு காரணமாகவும் அமைகின்றது. பல பெருந்தோட்ட கம்பெனிகள் குத்தகைக்கு பெற்ற நிலங்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதன் காரணமாகவும் அத்துமீறிய குடியேற்றங்கள் மற்றும் அபிவிருத்திகள் காரணமாகவும் மத்திய மலைநாட்டின் பல இயற்கை வளங்கள் இன்று அச்சுறுத்தலை எதிர்கொண்டு உள்ளன.
அதேபோல இளைய தலைமுறையினருக்கு சூழல் பாதுகாப்பு தொடர்பான போதிய அறிவு இன்மை காரணமாகவும் சூழலை நிலைபேறாக பயன்படுத்துவதற்கான சாத்தியப்பாடுகள் குறைந்து போயுள்ளன. இன்று சர்வதேச ரீதியாக சுற்றுச்சூழல் தொடர்பான விழிப்புணர்வுகளும் கற்கை நெறிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழலின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ள நாடுகள் தமது பிரஜைகளுக்கு சுற்றுச்சூழல் தொடர்பான அறிவுகளை வழங்குவதனை இன்று பிரதானமாக கொண்டுள்ளன. இலங்கையிலும் அவ்வாறான சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டியது அவசியம். முக்கியமாக மக்களின் பாரம்பரிய அறிவினை பயன்படுத்தி சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பை எவ்வாறு சாத்தியமாக்கலாம் என்பது தொடர்பான ஆய்வுகள் பல இன்று முன்னெடுக்கப்படுகின்றன. அவ்வாறான முயற்சிகள் மலையகத்தை மையப்படுத்தி ஆரம்பிக்கப்பட வேண்டும். இளம் தலைமுறையினர் நகரமயப்பட்ட வாழ்க்கையை விரும்புவதன் காரணமாகவும் நுகர்வு கலாசாரம் மற்றும் வர்த்தகமயமாக்கல் போன்ற காரணிகளுக்கு ஊடாகவும் மக்களின் பாரம்பரிய சுற்றுச்சூழல் தொடர்பான அறிவு பின்னடைவை சந்தித்துள்ளது. ஒரு தேசிய இனமாக மலையக சமூகமும் இவ்வாறான அச்சுறுத்தல்களை சமகாலத்தில் சந்திக்கின்றது. இவ்வாறான சமூக சூழல் அச்சுறுத்தல்களிலிருந்து இந்த சமூகம் விடுபடுவதற்கு தேவையான பூர்வாங்க முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். மலையக மக்களின் பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் இயற்கையுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டவை மற்றும் அவை சூழல் பாதுகாப்புக்கும் அதிகமாக பங்களிக்கின்றன. இயற்கையை வணங்குதல், நிலையான விவசாய முறைகள் மற்றும் மூலிகை மருத்துவம் ஆகியவை இவர்களின் சுற்றுச்சூழல் உணர்வையும் பயன்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றன. இருப்பினும் நவீனமயமாக்கல் மற்றும் பொருளாதார அழுத்தங்கள் இந்த பாரம்பரியங்களை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குகின்றன. இந்த மரபுகளை பாதுகாப்பதற்கும் சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்கும் கல்வி மற்றும் சமூக முயற்சிகள் ஒன்றிணைவது அவசியமாகும். நன்றி.